Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பக்தர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கணேச புராணம் மற்றும் ஸ்கந்த புராணத்தின்படி விநாயக பெருமான் பாத்ரபத மாதத்தின் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியில பிறந்தாரு அப்படின்றது நம்பிக்கை. இந்த நாள்ல விநாயக பெருமான வழிபாடு செய்யறது மங்களகரமான யோகங்களை உண்டாக்கும். அவர் அமைதியா நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கும் கடவுளா இருக்காரு. அவரை அமைதியா ஆழ்ந்து வணங்கினோம் அப்படின்னா நம்முடைய உள்மன ஆற்றலை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நிலைக்கு முன்னேறலாம். அவர் நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துபவரா இருக்காரு. விநாயகரை வணங்கி வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி மனம் அமைதி மற்றும் தூய்மை அடையும். எல்லாத்துக்கும் மேலாக அமைதியான வாழ்வை வாழும் ஆசிய விநாயகர் அருள்வாரு. விநாயகரை வழிபாடு பண்றது அப்படின்னும் போது சுபிக்ஷம், ஆரோக்கியம் மற்றும் வெற்றியை கொடுக்கும். இலக்குகளை நோக்கிய பயணம் வெற்றிகரமாக அமைய விநாயகர் வழிபாடு துணை செய்யும். தன்னை வழிபடுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் அருள்பவர் விநாயகர். நல்ல அதிர்ஷ்டம் வளம் பெற்று வாழ விரும்பணும் அப்படின்னா அவரை வணங்கினாலே போதும். தன்னை வணங்குறவங்களை வெறும் கையோடு அனுப்புற பழக்கம் அவருக்கு கிடையாது. யானை தலையோடு இருக்கிற விநாயகர் ஞானத்தின் பிறப்பிடமா பார்க்கப்படுறாரு. விக்னங்களை நீக்குபவர் விநாயகர். முழு நம்பிக்கையுடன் அவரை வழிபட்டு சரியான பாதையில நடக்கிறவங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. அவர் துணையா நின்னு பயத்தை நீக்கி தடைகளை விலக்கி வெற்றிக்கு வழிகாட்டுவாரு. இன்னைக்கு விசேஷமான விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லாம இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பாபாவுடைய மகாபக்தரான திரு தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் பாத்ரபத மாதம் சுக்லபக்ஷத்தில் கணேச சதுர்த்தி திதி அன்னைக்கு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எழுதினாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நல்ல நாள்ல ஷீரடியில அன்னதானம் வழங்கிய எல்லா சாய் பக்தர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். பக்தர்கள் எல்லோரும் பாபாவின் அருளாலும் விநாயகர் பெருமானின் அருளாலும் சகல சௌபாகியத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தடைகள் அனைத்தும் நீங்கி நினைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறவும் வாழ்க்கையில வெற்றிகள் குவியவும் சாய் மகிமா அன்ன சேவாவினர் மனதார பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
சாயின் புகழ் பாடல்கள் கேட்க நெஞ்சம் களித்திடும். சாயின் அருள் லீலைகள் கேட்க தேகம் சிலிர்த்திடும். ஷீரடி சாய் மகிமை இது, வேறெங்கும் கிடைக்கா புதுமை இது. ஷீரடி சாய் மகிமை இது, வேறெங்கும் கிடைக்கா புதுமை இது. சாயின் புகழ் பாடல்கள் கேட்க நெஞ்சம் களித்திடும். சாயின் அருள் லீலைகள் கேட்க தேகம் சிலிர்த்திடும். புண்ணான மனதுக்கு மருந்தாகிடும், புத்துணர்வு தருகின்ற விருந்தாகிடும். புண்ணான மனதுக்கு மருந்தாகிடும், புத்துணர்வு தருகின்ற விருந்தாகிடும். கல்லான மனங்களை கனிவாக்கிடும், கல்லான மனங்களை கனிவாக்கிடும். காந்தம் போல் சாய் பக்கம் கவர்ந்திழுத்திடும், காந்தம் போல் சாய் பக்கம் கவர்ந்திழுத்திடும். சாயின் புகழ் பாடல்கள் கேட்க நெஞ்சம் களித்திடும். சாயின் அருள் லீலைகள் கேட்க தேகம் சிலிர்த்திடும். வழியின்றி தவிப்போர்க்கு வழிகாட்டிடும், விடை தெரியா கேள்விக்கு விடையாகிடும். வழியின்றி தவிப்போர்க்கு வழிகாட்டிடும், விடை தெரியா கேள்விக்கு விடையாகிடும். தவறான சிந்தனைக்கு தடை போட்டிடும், தவறான சிந்தனைக்கு தடை போட்டிடும். தடுமாறும் மனங்களின் நிலை மாற்றிடும், தடுமாறும் மனங்களின் நிலை மாற்றிடும். சாயின் புகழ் பாடல்கள் கேட்க நெஞ்சம் களித்திடும். சாயின் அருள் லீலைகள் கேட்க தேகம் சிலிர்த்திடும். தூங்காத கண்களுக்கு தூங்க வைத்திடும். துன்பங்களை எதிர்க்கின்ற துணிவை தந்திடும். தூங்காத கண்களை தூங்க வைத்திடும். துன்பங்களை எதிர்க்கின்ற துணிவை தந்திடும். நீங்காத பக்திதனை நிதம் வளர்த்திடும். நீங்காத பக்திதனை நிதம் வளர்த்திடும். நிம்மதியாய் நாம் வாழ திடம் கொடுத்திடும். நிம்மதியாய் நாம் வாழ திடம் கொடுத்திடும். சாயின் புகழ் பாடல்கள் கேட்க நெஞ்சம் களித்திடும். சாயின் அருள் லீலைகள் கேட்க தேகம் சிலிர்த்திடும். ஷீரடி சாய் மகிமை இது, வேறெங்கும் கிடைக்கா புதுமை இது. ஷீரடி சாய் மகிமை இது, வேறெங்கும் கிடைக்கா புதுமை இது. ஷீரடி சாய் மகிமை இது, வேறெங்கும் கிடைக்கா புதுமை இது. ஷீரடி சாய் மகிமை இது, வேறெங்கும் கிடைக்கா புதுமை இது.
சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். ஷீரடி மண்ணில் கோயிலை அமைத்த ஷீரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும். ஷீரடி மண்ணில் கோயிலை அமைத்த ஷீரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும். சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். பொன்னும் பொருளும் படைத்தே உனக்கு பூஜிக்க முடியா ஏழ்மை எனக்கு. என்னுள் பெருகிடும் பக்தியால் உன்னை துதித்து இயன்றதை தருகிறேன். பொன்னும் பொருளும் படைத்தே உனக்கு பூஜிக்க முடியா ஏழ்மை எனக்கு. என்னுள் பெருகிடும் பக்தியால் உன்னை துதித்து இயன்றதை தருகிறேன்.
எனக்கு. சாய் குருநாதா, சாய் குருநாதா, நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா, சாய் குருநாதா, நின் திருவடிகள் சரணம் சரணம்.
நம்பி வந்தோரின் நம்பிக்கை நாயகன் செய்த பிழைகளை பொறுப்பாயே. மேலும் பிழைகள் செய்யாதிருக்க உனது அருளினை புரிவாயே. காலம் மூன்றும் உணர்ந்த கலியுக குருவே நீயே. காலம் மூன்றும் உணர்ந்த கலியுக குருவே நீயே. எங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கடை தேர அருள் புரிவாயே. எங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கடை தேர அருள் புரிவாயே. அருள் புரிந்திடுவாய்.
சாய் குருநாதா, சாய் குருநாதா, நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா, சாய் குருநாதா, நின் திருவடிகள் சரணம் சரணம். உள்ளத்தில் புகுந்து உயிரில் கலந்த அருட்கடல் நீயே. உன்னடி துதித்து உன் புகழ் பரப்புதல் எமது இறை பணியே. வாடிடும் ஏழையின் பசியை தீர்ப்பது நீ மகிழ்ந்திடும் பணியே. இதை சாய் மகிமா அன்ன சேவா மூலம் செய்கின்றோ. உன்னருளோடு முன்வினைகள் தீர உன்னருள் பார்வை என் மேல் விழுந்திட பிறவி என்னும் பெருங்கடல் நான் நீந்தி கடந்திடவே, நீந்தி கடந்திடவே.
சாய் குருநாதா, சாய் குருநாதா, நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா, சாய் குருநாதா, நின் திருவடிகள் சரணம் சரணம்.
ஷிரடி மண்ணில் கோயிலை அமைத்த ஷிரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும். ஷிரடி மண்ணில் கோவிலை அமைத்து ஷிரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும்.
சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம்.
சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம்.
வித்தை பல கற்ற தவகுரு சித்தி பல பெற்ற அருள்குரு முக்தி தரும் சக்தி சாயன புகழ் பாடும். வித்தை பல கற்ற தவகுரு சித்தி பல பெற்ற அருள்குரு முக்தி தரும் சக்தி சாயன புகழ் பாடும். முக்கட்பரமத்தின் அருளினை பெற்றிட்ட சக்தி பலமுடன் பற்றற்ற மனங்கொண்டருளிடும் சிவரூபம். முக்கட்பரமத்தின் அருளினை பெற்றிட்ட சக்தி பலமுடன் பற்றற்ற மனங்கொண்டருளிடும் சிவரூபம். துக்கந்தனை சொல்லித் தொழுபவர் பக்கத் துணை நிற்கும் திருவுரு பக்தர் குறை கண்டிரங்கிடும் தவயோகி. துக்கந்தனை சொல்லித் தொழுபவர் பக்கத் துணை நிற்கும் திருவுரு பக்தர் குறை கண்டிரங்கிடும் தவயோகி. நித்தம் பலர் பக்தி மனதோடு பற்றி துதி செய்யும் பொழுதினில் சித்தத்தினுள் இன்பத்தினை தரும் இறையாகும். நித்தம் பலர் பக்தி மனதோடு பற்றி துதி செய்யும் பொழுதினில் சித்தத்தினுள் இன்பத்தினை தரும் இறையாகும். தித்தித்திடும் உந்தன் திருவருள் சக்தி தரும் நெஞ்சில் அனுதினம் திக்கெட்டும் பக்தர் மனநிறை அருள் ஞானே. தித்தித்திடும் உந்தன் திருவருள் சக்தி தரும் நெஞ்சில் அனுதினம் திக்கெட்டும் பக்தர் மனநிறை அருள் ஞானே. சச்சரிதத்தை நிறைவோடு பக்தி மனங்கொள்ள படிப்பவர் பக்கத்துணை என்றெங்கருள்வதும் குரு சாயே. சச்சரிதத்தை நிறைவோடு பக்தி மனங்கொள்ள படிப்பவர் பக்கத்துணை என்றெங்கருள்வதும் குரு சாயே. கொட்டும் பறை கொட்ட ரதத்தினில் புத்தம் புது புத்தம் புது புது பட்டுடுத்தி பவனி வரும் அருட்கோலம். கொட்டும் பறை கொட்ட ரதத்தினில் புத்தம் புது புத்தம் புது புது பட்டுடுத்தி பவனி வரும் அருட்கோலம். என்றும் இனி உந்தன் திருவடி தஞ்சம் என எண்ணித் தொழுதிட எந்தன் வினையில்லை இனியன அருள் சாயே. என்றும் இனி உந்தன் திருவடி தஞ்சம் என எண்ணித் தொழுதிட எந்தன் வினையில்லை இனியன அருள் சாயே. அருள் சாயே, அருள் சாயே, அருள் சாயே. வித்தை பல கற்ற தவகுரு சித்தி பல பெற்ற அருள்குரு முக்தி தரும் சக்தி சாயன புகழ் பாடும். வித்தை பல கற்ற தவகுரு சித்தி பல பெற்ற அருள்குரு முக்தி தரும் சக்தி சாயன புகழ் பாடும். உட்கட்பரமத்தின் அருளினை பெற்றிட்ட சக்தி பலமுடன் பற்றற்ற மனங்கொண்டருளிடும் சிவரூபம். உட்கட்பரமத்தின் அருளினை பெற்றிட்ட சக்தி பலமுடன் பற்றற்ற மனங்கொண்டருளிடும் சிவரூபம். துக்கந்தனை சொல்லித் தொழுபவர் பக்கத்துணை நிற்கும் திருவுரு பக்தர் குறை கண்டிரங்கிடும் தவயோகி. துக்கந்தனை சொல்லித் தொழுபவர் பக்கத்துணை நிற்கும் திருவுரு பக்தர் குறை கண்டிரங்கிடும் தவயோகி. நித்தம் பலர் பக்தி மனதோடு பற்றி துதி செய்யும் பொழுதினு சித்தத்தினுள் இன்பத்தினை தரும் இறையாகும். நித்தம் பலர் பக்தி மனதோடு பற்றி துதி செய்யும் பொழுதினு சித்தத்தினுள் இன்பத்தினை தரும் இறையாகும். தித்தித்திடும் உந்தன் திருவருள் சக்தி தரும் நெஞ்சில் அனுதினம் திக்கெட்டும் பக்தர் மன நிறை அருள் ஞானி. தித்தித்திடும் உந்தன் திருவருள் சக்தி தரும் நெஞ்சில் அனுதினம் திக்கெட்டும் பக்தர் மன நிறை அருள் ஞானி. சச்சரிதத்தை நிறைவோடு பக்தி மனங்கொள்ள படிப்பவர் பக்கத்துணை என்றிங்கருள்வதும் குரு சாயே. சச்சரிதத்தை நிறைவோடு பக்தி மனங்கொள்ள படிப்பவர் பக்கத்துணை என்றிங்கருள்வதும் குரு சாயே. கொட்டும் பறை கொட்ட ரதத்தினில் புத்தம் புது புத்தம் புது புது பட்டுடுத்தி பவனி வரும் அருட்கோலம். கொட்டும் பறை கொட்ட ரதத்தினில் புத்தம் புது புத்தம் புது புது பட்டுடுத்தி பவனி வரும் அருட்கோலம். என்றும் இனி உந்தன் திருவடி தஞ்சம் என எண்ணித் தொழுதிட எந்தன் வினை இல்லை இனியன அருள் சாயே. என்றும் இனி உந்தன் திருவடி தஞ்சம் என எண்ணித் தொழுதிட எந்தன் வினை இல்லை இனியன அருள் சாயே. அருள் சாயே, அருள் சாயே, அருள் சாயே.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवासिने, सप्तमं।